அனைவருக்கும் வணக்கம். இது எங்கள் ஊரில் உள்ள சிவன் கோயில். சுற்றி ஒரு நாலஞ்சு கிராமங்கள் இருக்குது. அந்த கா கிராமத்துக்கு நடுவில் இருக்குது. நாங்கள் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்கு. அங்கே உள்ள சின்ன கிராமம் சிறைக்கோட்டை, மஞ்சக்கொல்லை, அப்புறம் பக்கத்தில் சின்னக்கரைமிசி. இந்த கிராமத்துக்கு நடுவில் அந்த கோயில் அமைஞ்சிருக்குங்க. இது சுயம்பாக வந்த கோ லிங்கம். எப்படின்னா அந்த காலத்து அரசர்கள் இருக்கையிலேருந்தே இந்த சிவன் கோயில் இருக்குது. இந்த கோயிலில் வந்து தைப்பூசம் நடக்கும். இப்போ வந்து பூமி பூஜை போட்டிருக்காங்க. திருப்பணி நடக்க போகுது இந்த கோயிலில். பழமையான கோயில்னால ரொம்ப வருஷங்கள் ஆயிடுச்சு. நான் பிறக்கறதுக்கு முன்னாடியிலேருந்தே இருக்குது. இங்கே வந்து தைப்பூசம் வந்து ரொம்ப கிராண்டாக நடக்கும். பூமி பூஜை போட்டிருக்காங்க பாருங்கள். இப்போ தான் பூமி பூஜை போட்டிருக்காங்க அந்த கோயில் திருப்பணிக்காண்டி. ஏன்னா வந்து அந்த உள்ள அரச மரம் வளர்ந்துருச்சு அந்த செவத்தில் உள்ளே இருக்க பெரிய லிங்கம். அதனால் அந்த அதனால் சேதமடையுது கோயிலுன்ட்டு இப்போ திருப்பணி நடக்க போகுது. இது தைப்பூசம் நடக்கும் இந்த கோயிலில். நயினார் கோவிலேருந்து ஐயாவும் அம்மாவும் வருவாங்க. எப்படின்னா நாகநாதரும் சௌந்தர நாயகியும் கோயிலுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. தை மாதம் பௌர்ணமி அன்னைக்குன்னு எடுத்துகிட்டு வந்து பெரிய விசேஷமாக அந்த கோயிலில் நடக்கும். இங்கே வந்து நேர்த்திக்கடன் எப்படின்னா வந்து சுற்றி வட்டாரத்தில் உள்ள நெல், அப்போ தை மாதம் நெல் விளஞ்சி அடித்து வச்சுருப்பாங்களா, அந்த நெல் மொத மொதல் நெல் கொண்டாந்து இவருக்கு தான் ஃபஸ்ட்டு கொடுப்பாங்க. இங்கேருந்து தான் நெல்லும் நெல் நிறையா காய்கறிகள் எல்லாமே போகும். இந்த கிராமத்தில் உள்ளவங்களாம் கொண்டாந்து கொடுப்பாங்க. இங்கே தீர்த்தம் ஆடுவாங்க. பக்கத்தில் வைகை ஆறு ஓடுது. அங்கே வந்து சாமி வந்து தீர்த்தம் ஆடுவார். சித்திரை திருவிழாவில் எப்படி அந்த மாதிரியோ இங்கேயும் அதே மாதிரி கொண்டு போய் தீ தீர்த்த தொட்டியில் தீர்த்தம் ஆடி கொண்டாந்து வச்சு பெரிய விசேஷம். அப்புறம் உங்களுக்கு நான் போடுற வீடியோ எடுத்து தை மாதம் தைப்பூசத்தன்னைக்குன்னு இந்த திருவிழா நல்லா சூப்பராக இருக்கும். இங்கே சுற்றி உள்ள கிராமத்து மக்கள் எல்லாருமே இங்கே தான் வருவாங்க. வைகையில் அந்த இடம் அதை பார்த்தாவே நம்மளுக்கே அவ்வளோ இதாக இருக்கும். அதனால் இந்த திருப்பணிக்காண்டி டொனேஷன் கொடுக்குறவங்க அந்த நம்பருக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு அங்கே போட்டிருந்தாங்க. இப்போ அன்னதானம் போட்டு ரெண்டு நாள் அபிஷேகம் நடத்துனாங்க. யாகம் வளர்த்து நூற்றி எட்டு சங்காபிஷேகம் பண்ணி பூமி பூஜை போட்டிருக்காங்க. இங்கே அன்னதானம் போடுறாங்க. இந்த இந்த ஏரியா ஃபுல்லாக அந்த கோயிலுக்கு உட்பட்டது. பக்கத்தில் பெரிய ஆலமரம் இருக்கும். பூசத்தன்னைக்கும் தைப்பூசத்தன்னைக்கும் சுத்தமாக சுத்தம் பண்ணி ராட்டனம், சின்ன சின்ன ராட்டனங்கள், நிறையா கடைகள், அல்வா, இந்த மாதிரி நிறையா பூந்தி, தேங்காய் வாழைப்பழம், விளையாட்டு ஜாமான், சுற்றி உள்ள கிராம மக்கள் எல்லோரும் இங்கே வந்து கூடி அப்படி அழகாக சூப்பராக இருக்கும். இந்த மண்டபத்தில் தான் வச்சுருப்பாங்க. நயினார் கோயிலேருந்து தூக்கிட்டு வர நாகநாதர் சுவாமியை.